The grand final Netaji CCs versus Golden Eagles. இந்த மேட்சுக்கு 4 ஓவர் 3 பவுலரு, ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே. டாஸை வின் பண்ணி கோல்டன் ஈகிள்ஸ் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ராஜ்குமார் மற்றும் முத்து. போன மேட்ச் 5 சிக்ஸ் அடிச்சிருந்தார் ராஜ்குமார். தொலை தூரம் அடிக்கப்பட்ட சிக்ஸ். அதே மாதிரி முத்து நல்லா ஆடி இருந்தார். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஓவர் கூட அக்தர் விக்னேஷ், ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் Muthu. First over first one yorking லென்த்தில் காலில் தாங்க போட்டிருக்கு. சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பால் ஒரு wide, second ball ரீ பால், யாக்கிங் லென்த்தில் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. Chance four, 1 bounce, 2 bounce, save பண்ணிட்டாங்களா பவுண்டரியான்னு தெரியல. 4 கொடுத்துட்டாங்க. இங்க முதல் பவுண்டரியை பதிவு பண்றாரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போட்டு குத்து நடத்து ஒரு extra bounce, dot ball. Next one வெள்ளைக்கு வந்துச்சு white ball. Next one full toss ball, punish பண்ணிட்டாருங்க. Chance for 1 bounce, பவுண்டரின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்டரி. ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்றாரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball, straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? போயிருச்சுங்க. மூணாவது பவுண்டரியை பதிவு பண்றாரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டாருங்க. குத்து நடத்தணும் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால். இருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க கோல்டன் ஈகிள்ஸ். ஓவர் போட முத்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்லயும் முத்து உடச்சு போட்டதை அடிச்சுட்டாருங்க. இங்க சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? உருண்டு போய்கிட்டே இருக்கு. போயிருச்சுங்க பவுண்டரி. முத்து சந்திச்சு முதல் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வராரு. Next one Muthu to Muthu, உடச்சு வந்தது, இதை அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் உருண்டு போய்கிட்டு இருக்கு. இதுவும் பவுண்டரி போயிருமா? நல்ல சேவுங்க இந்த ஃபீல்டர், சூப்பரா சேவ் பண்ணியிருக்காரு. இங்க 2 ரன் ஓடிட்டாங்க. மூணாவது ரனுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் மட்டும்தாங்க. முத்தோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ், இங்க நல்ல சேவ், இங்க 1 ரன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் உள்ள விழுந்ததை தெளிவா வெளில எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி போயிடுச்சுங்க பவுண்டரி. ராஜ்குமார் பதிவு பண்ற நாலாவது பவுண்டரி இது. நெக்ஸ்ட் ஒன் உள்ள விழுந்ததை திருப்பி இருக்காருங்க வெளில. சான்ஸ் ஃபார் இதுவும் பவுண்டரி போயிருமா? போயிரும் நினைக்கிறேன். போயிருச்சுங்க. அஞ்சாவது பவுண்டரியை கொண்டு வராரு இங்க ராஜ்குமார்.
Next one உள்ள விழுந்துச்சு, பேட்ல நிக்கிருச்சு, நல்ல டேக்கனுங்க இங்க. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டியா ஆடிட்டு இருந்த ராஜ்குமாரோட விக்கெட் இங்க பறி போகுது. ஸோ போன மேட்ச் 5 சிக்ஸ் அடிச்சாரு, இந்த மேட்ச் 5 4 அடிச்சிருக்காரு. 2 ஓவருக்கு 29 ரன் அடிச்சிருக்காங்க கோல்டன் ஈகிள்ஸ். மூணாவது ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு, ஷமீர். ஸ்ட்ரைக்ல முத்து. ஷமீர். நெக்ஸ்ட் ஒன் உள்ள கொண்டு வந்திருக்காரு, வெளில கிளப்பிட்டாருங்க இவரு. போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு, முத்து பதிவு பண்ற முதல் ஆறு இது.
நெக்ஸ்ட் ஒன் உள்ள கொண்டு வந்திருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் இதுவும் உள்ள வந்துச்சு, யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பேட்ல நிக்கிறா இல்லைங்க, குத்துனது ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால் தான். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டாச்சு வந்துச்சு, டாப் வச்சு தான் ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா யாருமே இல்லைங்க. ஸோ 1 2 ஓடிட்டாங்க. இங்கே மிஸ்ஃபீல் காரணமாக ஓடுறாங்களா? இல்லைங்க, ஓடலை. 2 ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் காலுக்கு ஸ்டெம்புக்கு இடையில புகுந்து வந்திருக்கு, டாட் பால். ஓவருக்கு 39 ரன் அடிச்சிருக்காங்க கோல்டன் ஈகிள். நாலாவது ஓவர் கூட பிரபு வந்திருக்காரு. பிரபுவோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல முத்து அடிச்சிட்டாருங்க இங்க. சான்ஸ் ஃபார் கேட்ச் ஆகுமா? போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு, ரெண்டாவது ஆறு பதிவு பண்றாரு முத்து.
ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல முத்து.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, டாப் வச்சு தாங்க ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் முத்துக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்க. ஒரு ரன் மட்டும் இந்த பால். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு, ஏறி ஸ்டெப் அவுட் பண்ணி போனால டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க இங்க. மேசிவான சிக்ஸ் இங்க எங்கேயோ போய் விழுந்திருக்கு. சிவா பதிவு பண்ற முதல் ஆறு இது. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா போயிருக்கு. அங்க நல்ல சேவ், இங்க ஒரு ரன் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, ஒயிட் பால். நெக்ஸ்ட் ஒன் உள்ள கொண்டு வந்திருக்காரு, மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே எடுத்து அடிக்கிறதுக்குள்ள 1 2 ஓடிடுவாங்க. மூணாவது ரெண்டுக்கான வாய்ப்பா பிடிச்சி அடிச்சிட்டாங்க. சிவாவோட விக்கெட் தான் இங்கே பறி போகுது.
4 ஓவருக்கு 56 ரன் அடிச்சிருக்காங்க golden eagles. 57 target for Netaji CC. Netaji சிசிக்கு opening பேட்ஸ்மேனா சரவணா மற்றும் சக்தி வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்ல சரவணா, நான் ஸ்ட்ரைக்ல சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தூசுப்பட்டி சிவா வந்திருக்காரு. சிவாவோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டார்ட் பாலோட டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. சிவாவோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. குத்துற வந்து extra bounce, back to back 2 dot பாலை பதிவு பண்ணுறாரு சிவா. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு ஒரு ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காருங்க இங்க. Chance for one bounce, 6 போயிருச்சுங்க இங்க. குகனே 6 காமிச்சிட்டாரு. முதல் 6 பதிவு பண்றாரு இங்க சரவணன்.
ஒரு ஃபுல்.
சூப்பரா அடிச்சிருக்காருங்க இங்க. நெக்ஸ்ட் ஒன் இது ஒரு ஃபுல் டாஸ், இதை கனெக்ட் பண்ணிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். பார்ப்போம். நல்ல டேக்கனுங்க அந்த ஃபீல்டர். ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சரவணோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா அடிச்சிருக்காருங்க ஆஃப் சைடில். நல்ல டேக்கனுங்க அந்த ஃபீல்டர். எந்த பந்துமே சந்திக்காம இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டும் வெளியாகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஷமீர் வந்திருக்காரு, ஒரு யங்ஸ்டர். சிவாவோட next one Shameer on strike. Yorking லென்த்ல வளைச்சு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. 4 போயிருமா? போகலைங்க, அங்கேயே நின்றுச்சுங்க. அங்கே பிரவீன் வந்து கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே 1 2 மாத்திட்டாங்க. ஸ்டோருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் கூட சுதாகர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டதை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் 4. குகன் அங்கே ஓடி வராரு. நல்ல சேவ். இங்கே பிடிச்சிட்டாங்க. 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்தது, இதையும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் 4, 1 பவுன்ஸ். நல்ல சேவ் குகன். இதையும் 1 2 மாத்திட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ், கனெக்ட் பண்ணல. நல்ல சேவ் இங்கே Muthu. Dot ball. Next one உடச்சு வந்தது ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே குகன் இருக்காரு. நல்ல சேவ். இங்கே 1 ரன் மட்டும். ஷமீர் அண்ட் ஸ்ட்ரைக். உடச்சு போட்டதை அடிச்சிருக்காருங்க இங்கே. சான்ஸ் 4, 1 பவுன்ஸ். நல்ல சேவுங்க இங்கே. இங்கே 1 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு leg cutter, white ball, low full toss, straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் 4, ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம். நல்ல டேக்கனுங்க அந்த ஃபீல்டர். சக்தியோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராஜா வந்திருக்காரு. போலரா டேவிட் வந்திருக்காரு. டேவிடோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லோ கெப்டா dot ball. Next one Sameer on strike. உடச்சு வந்ததை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே அடிக்கலைங்க.
Next batsman வந்து Raja on strike. Next one ஒரு திருகல் பந்து கட் பண்ணிட்டு போயிட்டாரு. நல்ல சேவ் முத்து. இங்கே ஒரு ரன் மட்டும். Next one straight to straight அடிச்சிருக்காரு. ஹைட்டு தான் ஏறி இருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க இங்கே சுதாகர். பேட்ஸ்மேனா ராம் வந்திருக்காரு. Next one Ram on strike. ஒரு full toss ball straight to straight அடிச்சிருக்காரு. அங்கே குகன் இருக்காரு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். Next one Raja on strike. சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருக்காங்க நேதாஜி சிசி. நாலாவது ஓவர் கூட குகன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராம். குகனோட ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டாரு. White ball. குகனோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்டெம் லைனில் டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு குகன். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் காலில் தான் பட்டிருக்கு. கீப்பரே போய் எடுத்துட்டாரு. ஒரு ரன் மட்டும் இங்கே. Next one Raja one strike. Yorking லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சுட்டு போயிருக்காரு. நல்லா சேவிங்க. இங்கே ரெண்டே ஓடலைங்க. நெக்ஸ்ட் ஒன் இதை தெளிவாக அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? நல்ல டேக்கனுங்க இங்கே. விக்கெட். ராஜாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து அவரே கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இதோட இந்த மேட்ச் வின் பண்றாங்க Golden Eagles menswear. Muthu bro. டோர்னமெண்டோட fifth prize Ilampookkal Chennampatti அவங்களுக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ. டோர்னமெண்டோட ஃபோர்த் பிரைஸ் ஆகா சிசி மஞ்சப்பேட்டை அவர்கள் கொடுக்குறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்டோட தேர்ட் பிரைஸ் ரோஹித் சிசி அவங்களுக்கு போகுது. ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ.
சரி, எந்த ஒரு விளையாட்டு போட்டி நடந்தாலும் அது அவர் காலையில போனாருன்னா அந்த போட்டி முடிச்சு கொடுக்குற வரைக்கும் அதே மாதிரி அவர் இருந்து வருவாரு. அவர் விளையாட்டு மேல ஆர்வம் அதிகம் உள்ளதுனால எங்க நேதாஜி சிசி சார்பாக நாங்க அவருக்கு வந்து ஒரு டிஷர்ட் அன்பளிப்பு அளிக்கிறோம். டிஷர்ட் மட்டும் ஒரு.
இவர் வயசானாலும் இவர் அதே மாதிரி கபடி மீது ஆர்வம் கொண்டு கிரிக்கெட் மீது எந்த ஒரு விளையாட்டு போட்டி நம்ம ஊருக்குள்ள வச்சாலும் இவர் முன்னாடி நின்று பசங்களை வந்து நாங்க பசங்களே கிளம்புறதுனால இவர் நம்மளை கூட்டிட்டு போவார் முன்னாடி வந்து.
ஸோ டோர்னமெண்டோட first prize Golden Eagles menswear அவங்களுக்கு தான் போகுது. ஸோ வாழ்த்துக்கள்னே. ஸோ அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ டோர்னமெண்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் அது வந்து ராஜ்குமார் அண்ணனுக்கு போகுது. அடிச்ச ஆறு எல்லாம் தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு. ஸோ அதனால அண்ணனுக்கு கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்னே. டோர்னமெண்டோட ரன்னர் நேதாஜி சிசி அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
2 நாட்கள்.